viruchigam rasi அன்பர்களே, ஆகஸ்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்புகள், கிரக நிலைகள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இது எல்லாமே ஜோதிட நிபுணரால் விரிவான பகுப்பாய்வு தொகுப்பா உங்களுக்கு இந்த பதிவுல கொடுக்கப்பட்டிருக்கு. விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க விருச்சிக ராசிக்குரிய நபர்களா நீங்க இருப்பீங்க. இந்த ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா செவ்வாய். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கிரகங்களின் பெயர்ச்சி உங்களோட வாழ்க்கையில பல்வேறு அம்சங்களா திகழக்கூடிய உங்களுடைய தொழில், உங்களுடைய வியாபாரம் மற்றும் நிதி, ஆரோக்கியம், கல்வி, அது மட்டும் இல்லாம உங்களோட குடும்பத்தின் மீது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் விரிவா நாம இப்ப இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடை தொடர்ந்து மேற்கொண்டால் நன்மைகளை அனைத்து விதத்திலையுமே அடைய முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா குன்றக்குடி முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகப்பெருமானின் பரிபூரணமான அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக முருகப்பெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். உங்களோட தனிப்பட்ட ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைக்கும் எளிய முறையில தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிட நம்பர் இருக்கு. நீங்க ஃபோன் பண்ணி எளிய முறையில உங்களோட ஜாதகத்தை கணிச்சுக்க முடியும். இப்ப நாம வந்துட்டு இந்த மாதம் கிரக நிலைகள் என்ன மாதிரியான பயிற்சிகளை உண்டாக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன் சூரியன் உங்கள் ராஜ அதிபதியா இருக்கிறாரு. இவரு பதினேழாம் தேதி கடக ராசியிலிருந்து தன்னோட சொந்த வீடா இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு பயிற்சியாக போறாரு. இந்த ஒரு பயிற்சி தொழிலில் ரொம்பவுமே சுப பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பா அமையும். புதன் உங்கள் லாபாதிபதி. இவரு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்னைக்கு கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பிரவேசம் செய்ய போறாரு. சுக்கிரன் உங்கள் ஏழாம் மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர். இவர் இருபத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு மாற்றம் அடைய போறாரு. அதன் பிறகு செவ்வாய். இந்த செவ்வாய் உங்கள் ராசி அதிபதியா இருக்கிறாரு. உங்கள் ராசி அதிபதி இந்த மாசம் முழுசுமே கன்னி ராசியில இருக்க போறாரு. இது உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே ஆற்றலையும் சரி லாபத்தையும் சரி அதிகரிச்சு தரக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். குரு உங்கள் தன மற்றும் பஞ்சமாதிபதியா இருக்கக்கூடியவர். இவர் இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசியிலே இருக்கிறாரு. இது நிதி ரீதியா கொஞ்சம் சவாலான வாய்ப்புகள் தாங்க உண்டாகும் இந்த அமைப்பு. சனி மீன ராசியில இருக்கிறாரு. இதன் மூலம் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி தோஷம் முழுமையா நீங்கக்கூடிய அமைப்பு உண்டாக போகுது. ராகு உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டுல சஞ்சாரம் செய்யறாரு. கேது உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டுல இந்த மாதம் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த கிரக நிலைகளால் என்ன மாதிரியான வாய்ப்புகள்லாம் உண்டாகும் அப்படிங்கிறத நாம இப்ப விரிவா பார்க்கலாம். உங்கள் ஜென்ம ராசியோ அல்லது லக்கணமோ விருச்சிக ராசியா இருந்துச்சுன்னா இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு பலன் பொருந்தும்.
விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்கள் உண்டாகும். ஒரு புறம் வந்து அர்த்தாஷ்டம சனியின் தாக்கத்திலிருந்து முழு நிவாரணம் கிடைக்கும். ராஜ்யதிபதி சூரியன் மிகவும் வலிமையா இருக்கிறதுனால தொழில் வாழ்க்கையில பெரும் வெற்றிகள் உண்டாகும். அதுக்கப்புறம் தன அதிபதி குரு எட்டாம் வீட்டுல இருக்கிறதுனால நிதி விஷயத்துல நீங்க கவனமா தாங்க செயல்படணும். எடுத்துமோ கவுத்துமோன்னு எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யாமல் இருக்கணும். சம நிலையில செயல்பட்டா இது ஒரு நல்ல மாதமா உங்களுக்கு அமையும். இப்ப நம்ம முன்பு சொன்னது போல தொழில் மற்றும் உத்தியோகம், நிதி நிலைமை, குடும்ப உறவு இதெல்லாம் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்க போகுது இந்த கிரகநிலை அமைப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தொழில் மற்றும் உத்தியோகம். தொழில் ரீதியா இது உங்களுக்கு ஒரு அற்புதமான கிரக நிலைகளை கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் பத்தாம் அதிபதி சூரியனின் சஞ்சாரம் ஒரு வரம் போன்றது. மாதத்தின் முதல் பாதியில பாக்கியஸ்தானத்துல, அதன் பிறகு தன்னோட சொந்த வீடான பத்தாம் வீட்டுல வலுவா சஞ்சாரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு என்னத்தை கொடுக்கும்னா அதிகாரம், புகழ், பதவி உயர்வு மற்றும் மேல் அதிகாரிகள் கிட்ட இருந்து முழு ஆதரவை உண்டாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்படி இருந்தாலும் பத்தாம் வீட்டுல கேது இருக்கும் பொழுது இந்த வெற்றி உங்களுக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்குமான்னு கேட்டா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நீங்க திடீர்னு முன்னேற்றம் அடையும் பொழுது ஒரு சில வாய்ப்புகள்ல எதிர்பாராத மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு குரு இருக்கக்கூடிய இந்த அமைப்பு. அதனால நீங்க கவனமா செயல்பட்டா வரக்கூடிய நன்மைகளை சிறப்பா நீங்க அடையலாம். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கொஞ்சம் கடினமான காலம்தான். உங்கள் தனாதிபதி குரு எட்டாம் வீட்டுல அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம், ஆடம்பரங்களுக்காக நீங்க செலவு வே செய்ய வேண்டியதா இருக்கும். முதலீடுகளுக்கு இது சரியான நேரம், சரியான காலகட்டம் கிடையாது. அப்படி இருந்தாலும் கூட உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் மற்றும் லாப அதிபதி புதன் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் செய்யறாங்க. எவ்வளவு செலவு வந்தாலுமே வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பற்றாக்குறை இருக்காது. அதுக்காக ரொம்பவும் செலவு செய்யணும் அப்படின்லாம் இல்லை. செலவு விஷயத்துல கட்டுப்பாடா இருந்தீங்கன்னா நிதி நிலைமை குறையாம நீங்க பாத்துக்கலாம். அதுக்காக இந்த மாதம் எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத கொஞ்சம் அலசி ஆராய்ந்து முடிவு பண்ணுங்க. தேவையில்லாத பொருட்களை வாங்குறதை தவிர்த்துடுங்க. பெரிய அளவில் முதலீடு செய்யும் பொழுது பெரிய அளவில் கடன்கள் வாங்குறதையுமே நீங்க கொஞ்சம் தவிர்த்தா இந்த மாதம் நல்லதா இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல நேரம். ஏன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி இந்த மாதம் விலகிறதுனால இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி பாருங்களேன் ரொம்பவும் சண்டை சச்சரவு பிரச்சனை ஒன்று போய் ஒன்று அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி மன வருத்தமாக இருக்கும். குடும்பத்துக்கு ஒரு சூழ்நிலையே நல்லா இருந்திருக்காது. வெளியில இருக்க கூட உங்களுக்கு பிடிக்கும், ஆனால் வீட்டுக்கு போகணும்னு நினைச்சாவே கடுப்பாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி விலகிறதுனால இப்போ வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பீங்க. நான்காம் வீட்டில் ராகுவின் தாக்கம் கொஞ்சம் இருக்கிறதுனால உங்களுடைய தாயின் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தினா நல்லது.
இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு பிறகு சப்தமாதிபதி சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்கு வரும் பொழுது வாழ்க்கை துணைக்கு உங்களால் அதிர்ஷ்டம் உண்டாகும். அவங்க நினைச்ச ஒரு விஷயம் நல்லதா நடக்கும். இதனால உங்களோட குடும்ப உறவுகள் இன்னுமே பலப்படும், வருமானம் அதிகரிக்கும். பஞ்சமாதிபதி குரு எட்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது நீங்க வந்துட்டு உங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளின் ஆரோக்கியம் கவனமா பார்த்துக்கணும். அவங்களோட நடத்தை குறித்தும் நீங்க கொஞ்சம் கவனமா என்ன பண்றாங்க எது பண்றாங்க அப்படின்னு ஒரு கண் பார்வை அவங்க மேல இருக்கணும். இப்ப நீங்க சொல்றதை அவங்க சரியா கேட்க மாட்டாங்க. அதனால நீங்க அவங்க கிட்ட கொஞ்சம் கோபப்படாம நிதானமா பேசி அன்பா பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக நிலை அமைப்புகளால் இந்த மாதம் ஆரோக்கியம் பொதுவா சாதகமா உங்களுக்கு இருக்கும். ராசி அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்துல இருக்கும் பொழுது உங்ககிட்ட ஆற்றலும் நோய் எதிர்ப்பு சக்தியும் வலுவா அமையும். எட்டாம் வீட்டில் குரு இருக்கும் பொழுது தோல் தொடர்பான சின்ன சின்ன ஒவ்வாமை, சின்ன சின்ன அலர்ஜி இந்த மாதிரியான பிரச்சனை வரும். அதாவது இந்த ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் உள்ளவங்களாம் கொஞ்சம் சரியா முறையா உங்களோட மருத்துவத்தை கடைபிடிச்சுவாங்க. கவனமா இருங்க. உணவு விதிமுறைகளை பின்பற்றினீங்கன்னா நீங்க உடல் ஆரோக்கியத்தை சிறப்பா மேம்படுத்த முடியும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கு பார்த்தா இந்த மாதம் கலவையான பலன்கள் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியனின் பலத்தால் வியாபாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். ஏழாம் அதிபதி சுக்கிரன் மாதத்தின் பெரும் பகுதியில எட்டாம் வீட்டிலேயே இருக்கிறாரு. கூட்டாளிகளுடன் கருத்து வேறுபாடு அல்லது வியாபாரத்தில் திடீர் பிரச்சனை வரலாம். புதிய முதலீடுகள் விஷயத்துல நீங்க நிதானமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். ஐந்தாம் வீட்டில் சனி இருக்கும் பொழுது கடினமா உழைச்சி ஒழுக்கத்தோட படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். கவனம் அதிகரிக்கும். அப்படி இருந்தாலும் பஞ்சமாதிபதி குரு எட்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது சில சமயத்துல படிப்புல ஆர்வம் குறையலாம். நீங்க விடாமுயற்சியோடு முயன்றால் வெற்றி உங்களுடையதா மாறும். மேலும் இந்த மாதம் கிரக நிலைகளின் சாதகமான பலன்களை அதிகரிக்கவும் எதிர்மறை தாக்கத்தை குறைக்கவும் கீழ் வரக்கூடிய பரிகாரத்தை முறையை கடைபிடிச்சா நன்மைகளை பெற முடியும். பெரும்பாலும் இந்த கிரக நிலைகளை பார்த்த வரைக்கும் எல்லா அமைப்புகளுமே நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த குரு அஷ்டம குருவா இருக்கிறதுனால மட்டும்தான் ஒரு சில பிரச்சனை, உடல் உடல் உபாதைகளும் சரி, குடும்ப ரீதியா வியாபார ரீதியா எல்லாமே இந்த குரு மட்டும்தான் கொஞ்சம் பின்னடைவை கொடுக்கக்கூடிய வாய்ப்பால இருக்கிறாரு. இந்த குரு அஷ்டம குருவா இருக்காரு இல்லையா, அவளோட வரக்கூடிய கெடு பலன் இருந்து நீங்க ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் சிவபெருமானுக்கோ அல்லது தட்சிணாமூர்த்திக்கோ மஞ்சள் நிறத்தால் இருக்கக்கூடிய பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் ஏற்படக்கூடிய நிதி சிக்கல்களிலிருந்து குறைக்கக்கூடிய வாய்ப்பை அடைவீங்க.
ராகு சதுர்த்த ராகுவா இருக்காரு. தினமும் துர்கா சோஸ்திரம் பாராயணம் செய்யறதும் இந்த ஒரு விஷயம் வந்து வீட்டில் அமைதியான சூழலை உருவாக்க முயற்சியா இருக்கும். கேதுவை சிறப்பான முன்னேற்றம் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தொழிலில் திருப்தி அடைய தினமும் கணபதியை வணங்கி வந்தால் நன்மைகளை பெற முடியும். செவ்வாய் ராசி அதிபதி, இவரால் நல்ல பலன்கள் கிடைக்கணும்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலுமே ஹனுமன் சாலிசா பாராயணம் செய்வது உங்கள் ஆற்றலையும் சரி தன்னம்பிக்கையும் சரி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும். என்ன விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.